Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக கவிஞர் திரு ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய சுதந்திர தின விழா தேநீர் விருந்து. சுதந்திர தின விழா தேநீர் விருந்துன்னு இல்லை, அவர் பல தேநீர் விருந்துகள் நடத்துகிறார். தனிப்பட்ட முறையிலையும் சரி, சுதந்திர தினம், குடியரசு தினம், பாரதியார் பிறந்தநாள், பாரதியார் திதி, பாரதியார் தவசம்னு பல விழாக்கள் அவர் தொடர்ந்து நடத்துறாரு. எல்லாருக்கும் அழைப்பும் விடுக்கிறாரு, போறாங்க வர்றாங்க. திமுக கடந்த சில முறைகள் வந்து அவருடைய தேநீர் விருந்தை புறக்கணித்திருந்தது. நேற்று ஆர் எஸ் பாரதி பேசும் பொழுது திமுக கட்சி சார்பாக பங்கேற்காது அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. ஆனா அதிமுக தரப்பிலிருந்து பங்கேற்பை அறிவித்திருந்தார்கள். இன்னைக்கு வந்திருக்கிற அறிவிப்பு, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் அரசு சார்பில் பங்கேற்பார்கள், அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்துடணும்னு நினைக்கிறோம், அதனால போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
காவல்துறையினுடைய அத்துமீறலை கண்டித்து ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது என்று விரும்பினால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று விரும்பினால் காவல்துறையினுடைய அனுமதி பெற்றுதான் நடத்த முடியும்.
ஆமா
இது ஒரு பிராக்டிக்கலான ஒரு விஷயம். நீங்கள் அரசினுடைய தவறுகளை நீங்கள் சுட்டிக்காட்டுகிற போது அரசே நடவடிக்கை எடு என்றுதான் அந்த கோரிக்கையை வைப்பாங்க. தமிழக அரசே நீ இந்த சட்டத்தை நிறைவேற்று, எங்களுக்கு இதை நிறைவேற்று அப்படித்தானே போடுவாங்க.
ஆமா,
அப்ப நீங்க வந்து நீங்க ஜனநாயகத்துல யாரிடம் நீங்கள் கோரிக்கை வைக்கிறீர்களோ அவங்க அவர்கள் உங்கள் கோரிக்கையை ஏற்காதவர்களாக இருந்தாலும் அரசியல் சாசனப்படி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையிலே ஒரு உரையாடல் என்றது சாத்தியம். அது ஒரு உரையாடல் என்பது சாத்தியமாகத்தான் இருக்கிறது.
உச்சநீதிமன்றமும் அதான் சொல்றாங்க, உட்கார்ந்து பேசுங்கன்றாங்க.
ஆமா. அப்ப எங்குமே அதாவது ஜனநாயகம் என்பதே மாற்று கருத்தோடு கூடிய உரையாடல் தான் ஜனநாயகமே தவிர, ஒரு மன்னர் இருக்கான் போய் மாற்று கருத்து சொல்றோம்னு வச்சுங்க, இவன் தலையை வெட்டிடு அப்படின்வான், அதோட அவ்வளவுதான். மாற்று கருத்துங்கிறதுக்கு பேசுறதுக்கு அவனுக்கு வந்து மறுபடியும் எதுவுமே இருக்காது, நாக்கு மட்டும் இல்ல மண்டையே இருக்காது, வெட்டி விட்டுருவாங்க. இது ஜனநாயகம் என்பது மாற்று கருத்தை நாம் நேருக்கு நேராக முதலமைச்சருக்கு நேராக ஒரு எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு சொல்றாரு.
ம்
ஜனநாயகம் என்பது இந்த சாத்தியங்களை உருவாக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஆளுநர் என்பவர் யார்? பிரிட்டிஷ் காலத்துல நியமிக்கப்பட்ட ஒரு கண்காணி தான் அவரு.
ஆமா
அன்றைக்கு வந்து இந்த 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 மாநிலத்துல இந்த மாகாணத்துல என்ன நடக்குது என்பதை லண்டனுக்கு தெரிவிப்பதற்காக பிரிட்டிஷ் பேரரசு சூரியனை அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்திற்கு தகவல் அனுப்புவதற்கு அன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப வசதிகள் குறைந்த காலத்துல இவர்கள் பயன்பட்டார்கள்.
ஆமா
இன்னைக்கு எல்லா அப்டேட்டும் வந்து எல்லாருக்கும் வந்துருது. இன்னைக்கு ஒரு தூதர் தேவையில்லை.
ஆ
அப்ப அந்த தேநீர் விருந்து, அதாவது தேநீரும் பிரிட்டிஷ்காரனாலதான் இங்க வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம நீச்ச தண்ணியும் மோர் தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருந்தோம் எல்லாரும். அப்பதான் கொண்டு வந்து என்ன பண்ணா, மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் லட்சம் சதுர அடிகளை பூராமே என்ன பண்ணிட்டான், மொட்டை அடிச்சுட்டான். தேயிலையை பத்தி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்லுவாங்க, ஏன்னா தேநீர் விருந்துங்கிறதுனால சொல்றேன், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்லுவாங்க, அந்த காடுகளை மொட்டையடித்து விட்டு ஒன்பதாயிரம் சதுரடி இதை வந்து மலையை வந்து அவர்கள் வந்து காடுகளை வந்து வெட்டி எறிந்து விட்டு மொட்டை அடித்து விட்டு தேயிலை தோட்டங்களை வளர்த்தாங்க குளிர் பிரதேசங்கள்ல.
ஆ.
அது வந்து இயற்கைக்கு செய்கிற மாறு. அதனாலதான் வந்து இப்ப இந்த வயநாடு போன்ற நிலச்சரிவுகளுக்கு கூட அதுதான் அடிப்படை.
ஓஹோ.
இயற்கையை நீங்கள் சீரழித்ததுதான் காரணம். இயற்கை உங்களை திருப்பி அடிக்கும்.
ஓகே.
அப்ப மொட்டை அடிக்கப்பட்ட இடங்கள்ல வளர்க்கப்பட்ட அந்த தேயிலை தோட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஒரு வார்த்தையில குறிப்பிடுறான், பசுமை பாலைவனம். கண்ணுக்கு பார்க்க பசுமையா இருக்கும், ஆனால் அது ஒரு பாலைவனத்தின் அறிகுறி.
இல்ல பச்சையா இருக்கு, குளுமையா இருக்கு, அதுல என்ன?
எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் காடுகளை மொட்டை அடித்தீர்களே, மலையை வந்து நீங்க அங்க இருக்கக்கூடிய காடுகளை பூரா மொட்டை அடித்தீர்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையில, அதனுடைய எதிர்வினையாக ஒரு பாலைவனத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை தான் இது செய்ய போகிறது என்பதற்கான அறிகுறியாக அதை பசுமை பாலைவனம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அவர் நடத்துகிற தேநீர் விருந்தும் பிரிட்டிஷ்காரனால் உருவானது, அவர் பதவியும் பிரிட்டிஷ்காரனால் உருவானது. ஆனா அவர் தினசரி அது ரெண்டுக்குமே என்ன செய்வார்னா, சொந்த காசுல சூனியம் வைக்கிறது மாதிரி அவர் அமர்ந்திருக்கிற நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டே அதுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பார். பிரிட்டிஷ்காரன் தான் வந்து இந்த நாட்டை கெடுத்து விட்டான் பாரு, காரல் மார்க்ஸுக்கு கொஞ்சம் விவரம் பத்தலை, நம்ம மூலதனத்தை வந்து அவர் சரியா வந்து கொஞ்சம் வந்து எழுதலை, கொஞ்சம் எழுத்து பிள்ளைனா விட்டுருக்காரு, கொஞ்சம் கரெக்ஷன் ப்ரூஃப் பார்த்துருக்கலாம், இப்பெல்லாம் ரொம்ப விவரமா பேசுவாப்புல. வள்ளலாருக்கு வந்து வள்ளலாரே ஒரு சனாதனவாதி தான், இதை பைத்தியக்காரன் கூட சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. மனம் பிறழ்ந்தால் கூட இவ்வளவு இவ்வளவு ஒரு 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 மட்டமான கருத்தை இல்லாத ஒன்றை யாருமே பேச முடியாது.
இல்ல அவர் இன்டர்பிரேட் பண்றாருன்னு புரிஞ்சுக்கிட முடியாதா அத?
இல்லைங்க, அவர் என்ன செய்யறாருன்னா, வட அதாவது வட இந்தியாவிலே ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் அவன் உணர்ச்சி வசப்படுவான். அவனுக்கு வந்து என்னன்னா, இப்ப குஜராத் மாடலை குறித்து வந்து என்ன சொல்வான்னா, அங்கு தடையற்ற மின்சாரம் அப்படின்னாங்க. இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி ஒரு குழு வந்து ஆய்வு செய்யறாங்க. போய் பார்த்தா ஒரு இருபத்தி ஏழாயிரம் கிராமங்கள்ல மின்சார இணைப்பே இல்லை. தடையற்ற மின்சாரம்ங்கிறதுக்கு ஏதாவது பேசுறதுக்கு அவனுக்கு தகுதி இருக்கா? அப்ப நிறைய ஜாதி வாரி தண்ணீர் விடுறாங்களாம்.
ஓ,
குடிநீர் இணைப்புல ஜாதி வாரியா இந்த நேரம் வந்து இப்ப இந்த ஆளுகளுக்கு, இப்ப முதலியார்களுக்கான தண்ணி விடுற நேரம் அது. இது வந்து நம்ம ஆளுங்க சத்திரியர்களுக்கு, வீர பரம்பரைக்கு, வீர பரம்பரை வந்து வந்து குடத்தை எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு பக்க பக்கத்துல போய் நின்றோம்னா வீர பரம்பரைக்கு தண்ணி கிடைக்கும்.
முதல்ல வந்த முதலியாருக்கு முதல்ல கொடுத்துடணும்.
அப்புறம் அடிமை பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆளாத பரம்பரை. ஆண்ட பரம்பரை மாதிரி உலகத்துல ஒரு கெட்ட வார்த்தை எதுவுமே கிடையாது. ஆளாத பரம்பரையே கிடையாது, எல்லாருமே ஆண்ட பரம்பரை தான். அப்படி ஒண்ணு உசுப்பேத்துறதுக்கு ஒரு டைலாக் வச்சிருக்காங்கல்ல, அது சாதி வாரியா வந்து தண்ணி விடுறாங்களாம் அவங்க. எல்லாத்துலயுமே மனிதர்களை மனிதர்களாக பார்க்காத ஏற்றத்தாழ்வுகளின் வழியாக பார்க்கிற அந்த நிலத்துல இருந்து, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து, பீகார் போன்ற இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆளுநருக்கு இந்த மண்ணினுடைய தன்மைகள் புரியல.
இந்த ஊர்ல எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. கள்ளழகர் வந்து வைகை ஆத்துல இறங்குனார்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மோர்பந்தல் வைத்து நீர்பந்தல் வைத்து வரவேற்கிறான். ஆளுநர் போனா கூட அவருக்கு ரசனா கொடுப்பாங்க.
ஆமா சார்.
மாற்று கருத்து இருக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எப்படி நம்ம தேநீர் விருந்துக்கு திமுக போகணும்னு சொல்லுவோம் கடைசி நேரத்துல, அதே தன்மையோட தான் அங்க இருக்கிறவன் இருப்பான். இவன் என்ன பண்ண, பிள்ளையாரை கொண்டு வந்து பிள்ளையார் ஊர்வலத்தை கொண்டு வந்து ஒரு குறுக்கு சந்துக்குள்ள மசூதி இருக்கிற சந்துக்குள்ள போய் கொட்டடிச்சோம்னா மேல அடிச்சோம்னா அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. நம்மாலே ஒரு ஆள் சங்கியை விட்டு ஒரு கலவரத்தை உருவாக்கலாம், ஒரு கல்லை விட்டு எரிஞ்சோம்னா குழப்பம் விளைவிச்சிடலாம் அப்படின்னு இவங்க திட்டம் போட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பள்ளிவாசல்ல இருந்து நாங்க வரவேற்பு தர்றோம், யாருக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு வர்றவங்களுக்கு நாங்க மாலை மரியாதைலாம் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப சமூக நல்லிணக்கம் என்பது இங்கு ஒரு இயல்பான விஷயமாக இருக்கிறது. அவங்களுக்கு அது புரியல.
இல்ல, இது இதை யாரு சாதி? இப்ப இவ்வளவு நல்லிணக்கமா இங்க மாறி இருக்கு, அங்க மாறல. தமிழ்நாட்டுல இப்ப தண்ணி கொடுக்கறது அப்படின்னா தெருவாரியா தான் தண்ணி கொடுக்குமே தவிர சாதி வாரியா தண்ணி கொடுக்கறது அப்படின்றது கிடையாது. ஆனா அங்க சாதி வாரியா தண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிலப்பரப்புல வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து வந்து கள்ளழகர்ன்ற ஒரு வழிபாட்டை கொண்டாடுறாங்க, அந்த விழாவை கொண்டாடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விழா வந்து பீகார்லயோ உத்தரப்பிரதேசல பார்க்க முடியல. அங்க காவடி எடுத்துட்டு போறேன்ற பேர்ல தீப்பந்தம் கொளுத்திட்டு போறாங்க, பலர பல கடைகளை சூறையாடுறாங்க. இந்த டிஃபரன்ஸ் இங்க உருவாக்குனது யாரு?
இதை உருவாக்கியது யார் என்பது தெரிய விடாம பண்றதுக்கு தான் வேலை செய்யறாங்க. அப்படி யாருங்கிற விஷயத்தை மட்டும் நீங்க கேட்டீங்கல்ல, இதை கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு கட்சியே நடத்துறாங்க தமிழ்நாட்டுல, கமலாலயத்துல. யார் மூலமா நடத்துறாங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப பேர் சொல்றான், வந்து ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது வந்து அண்ணாமலை பிடிக்க முடியாத ரவுடிகளை பூராமே, அவர் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆன பின்னாடி எல்லா ரவுடிகளையும் பிடிச்சாரா இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய அதி அதி அதிவீர சூரியன் தெரியுமா? அவரு பிடிச்சாரா இல்லையா? ஆமா, பிடிச்சி என்ன பண்ணாரு? ஐம்பது பேருக்கு கட்சி நிர்வாகிகள் பட்டியலில் போட்டாரா இல்லையா? புளியந்தோப்புல கஞ்சா வித்துக்கிட்டு கந்து வெட்டிக்கிட்டு அஞ்சலையை கொண்டு வந்து வடசென்னையினுடைய மகளிர் அணியினுடைய மாவட்ட செயலாளர் ஆக்கினாரா இல்லையா? ஏன்னா அவருக்கு கடந்த கால ரெக்கார்டெல்லாம் தெரியாதா? அதெல்லாம் சரித்திர பேரேடுகள்லாம் தெரிஞ்சவர், எல்லா குற்றங்களுக்கும் எல்லாமே தெரிஞ்சவர். அவர் வந்து அவர் அண்ணாமலையினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் வந்து அண்ணா சாலை, அண்ணா சாலைன்னு சொன்னா மக்களுக்கு தெரியாது, மவுண்ட் ரோட்ல போயிட்டு இருக்கேன். பார்த்தா திராவிட செல்வன்
ஆஹ்
அப்படின்னு போட்டு அண்ணாமலைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு ஒருத்தன் போஸ்ட் போட்டிருக்கான். பாஜக காரன், நம்ம ஆள் கிடையாது.
இல்ல, அந்த பட்டம் ஏற்கனவே டிடிவி தினகரன் வச்சிருக்காரே
அதுதாங்க நம்ம ஊர்ல ஏற்கனவே வந்து சத்யராஜ் வச்சிருந்த புரட்சி தமிழனை தூக்கி எடப்பாடி வந்து கைப்பற்றலையா? இது நமக்கெல்லாம் ஒரு வரலாறு இருக்கா இல்லையா? ஏற்கனவே ஒருத்தருக்கு வச்சிருந்த பட்டத்தை வந்து நம்ம பறிக்க கூடாது, நம்ம சொல்ல முடியாது. ஏற்கனவே புரட்சி தமிழர் வந்து யாரு? சத்யராஜ் போட்டுட்டு இருந்தாப்புல சினிமால.
சத்யராஜ்.
அதை பறிச்சு கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சினிமால நடிப்பாரான்னு கேட்கறாங்க சில பேர். அதுக்காகலாம் அவர் நடிக்க முடியுமா? அவர் நடிச்சா பார்க்க முடியுமா? அவரு அவர் சொந்த வாழ்க்கையில நிறைய நடிச்சு பார்க்கறாரு, எடுபடலை. இப்ப இவங்களுக்கு என்னன்னா திராவிட செல்வன் அவர் போட்டப்ப சில பேர் டென்ஷன் ஆகிட்டான்.
ஆஹ்
என்ன அது திராவிட செல்வன் போட்டிருக்காங்க, அது அறிவாலயத்துக்கு எதுக்கே போஸ்ட் கொட்டிருக்கான். என்னடா காரணம்னா எல்லாரும் அதை எதிர்த்தாங்க, அதை ஆதரிச்ச ஒரே ஆள் நான் தான். ஏன் ஆதரிச்சேன்னா, கமலாலயத்துக்கு உள்ள உட்கார்ந்துக்கிட்டு எச் ராஜா ஒடுக்குனாரா இல்லையா அண்ணாமலை? அண்ணாமலை தோத்துட்டாருன்னு செய்தி வரும்போது கரெக்டா அந்த டயத்துக்கு எச் ராஜா வந்து வேட்டு வச்சாருங்க. எங்க கமலாலயத்துல வந்து வெடி போட்டாரு, பட்டாசு கொளுத்தினாரு. எல்லாரும் கேட்குறாங்க என்ன அவர் தோத்து போனார்னு. கரெக்டா ஃபிளாஷ் நியூஸ் வரும்போது எச் ராஜா வந்து இந்த மாதிரி வெடி போடுறாரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டப்ப மோடி மூன்றாவது முறையாக வந்து விட்டான்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. இப்படி வந்து உள்ளுக்குள்ளேயே பல பேருக்கு கேமராவை வச்சு நீ யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து மாற்று கருத்துடையவர்கள் போய் வந்து ராகவனுடைய இடத்துல போய் நீங்க வந்து கேமரா வைக்க முடியுமா? நீங்க எவ்வளவு வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? இங்க வந்து கமலாலயத்துல இருக்கக்கூடிய எல்லாரையுமே நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே இயங்குகிற அத்தனை பேரையுமே மொத்தமா ஒடுக்கி கட்சியில எந்த கட்சி பொறுப்பு மட்டும்தான் அவருக்கு இருக்கு. அவர் நாடாளுமன்றத்துல இல்ல, சட்டமன்ற உறுப்பினரா இல்ல, எந்த அதிகார பதவியிலையும் அவர் இல்ல. ஆனா அதிகார பதவியில இருக்கிறவங்க சம்பாதிக்க முடியாத அளவுக்கு பல கோடிகளை வந்து அவர் சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு நான் சொல்லல, பாஜகவை சேர்ந்த பல பேர் சொல்றாங்க நமக்கு நண்பர்கள். இந்த அளவுக்கு வந்து கட்சியை வந்து வலிமைப்படுத்தி. இப்ப இவங்களுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, ஆளுநருக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, உலகத்துல பிரிவினை தத்துவம் எது அப்படி எல்லாருக்குமே தெரியும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே காரல் மார்க்ஸ் தோன்றுவதற்கு முன்பு உலகத்துல வந்து இந்த உலக சமுதாயம் எல்லாம் ஒன்று என்று பல பேர் சிந்திப்பதற்கு, உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் அப்படிலாம் சொல்றதுக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவருங்கள், எல்லா ஊருக்காரனும் என் ஊருக்காரன், எல்லா மனுஷனும் என் சொந்தக்காரன், உலகத்துல இதை எவனா சொல்லியிருக்கானா? இதை சொன்ன ஒரு தமிழ் சமூகத்துக்குள்ள உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பேதம் வர வாய்ப்பு இருக்கா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு கவிதை பாடிய ஒரு சமூகத்துக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏதாவது வழி இருக்கா? சனாதனம்னா ஏற்றத்தாழ்வு தானே, ஏற்றத்தாழ்வுக்கு ஏதாவது வழி இருக்கா? தலையில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், மார்புல பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் வந்து சூத்திரன், இப்படிலாம் சொல்லி வச்சிருக்கான். பெரியார்ட்ட போய் கேட்கறாங்க, என்னையா அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, இதை எழுதினவன் ஒரு முட்டாளுங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். ஏன்னா இயற்கை பிறப்பதற்கென்று ஒரு வாசனை வைத்திருக்கிறது, அந்த வழியாதான் மனுஷன் பிறக்க முடியும், இல்ல சிசரியன் பண்ணி பிறக்க முடியும், ரெண்டு தான் வழி. இவன் தலையில பிறந்தேங்கிறான், தோல்ல பிறந்தேங்கிறான், காலில் பிறந்தேங்கிறான், மார்புல பிறந்தேங்கிறான். இத்தனை வழியில பிறக்கவே முடியாது. உடம்புலாம் மூளையம்பாங்க தெரியுமா? ஆக்சுவலா அது கொழுப்பு, கொழுப்பு சத்தை தான் அப்படி சொல்றாங்க. அவருக்கு ராஜாஜியை பத்தி கூட அண்ணா சொன்னதை டைலாக் உண்டு, உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் தந்திரம், தந்திரம் எல்லாம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தந்திரம் எல்லாம் வஞ்சகம்னு. அது அம்புட்டுமே கொழுப்பு.
இப்ப ஆளுநருக்கு அது எப்படி பொருந்தும்?
ஆளுநர் என்ன சொல்றாருன்னா இந்த இடத்துல, இந்த திராவிட கருத்தியல் தான் வந்து பிரிவினையை தந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம எதெல்லாம் சொல்லணும்னு நம்ம நமக்கு கருத்து இருக்கோ அதை பூரா அவங்க சொல்லுவாங்க. திராவிடம் தான் பிரிச்சது, திராவிடம் தான் வந்து மனிதர்களை. இப்ப நீங்க கேட்டிய இந்து முஸ்லீம் பிளவுகளை ஏன் இந்த மண்ணில் ஏற்படுத்த முடியல? புதுக்கோட்டையில பள்ளிவாசல் திறக்கிறான், தாய்மாமன் சீர் எடுத்துட்டு போறாங்க இவங்க.
போறாங்களா? இந்த ஊர்ல எப்படா கலவரம் பண்றது? நாங்க சங்கியை கேட்கறான், இந்த ஊர்ல எப்படா நாங்க கலவரம் பண்றது, இப்படி இருந்தாங்கன்னா எப்படா, என்ன பிரியாணி அனுப்பலையா இன்னும் அப்படின்னு கேட்கறான்.
ம்.
ரம்ஜானுக்கு பிரியாணி அனுப்ப முடியல அப்படின்னு மிரட்டுறானா இல்லையா? நாங்களுக்கு வாங்கி சாப்பிடறதுக்கு எங்களுக்கு வசதி இருக்குங்க, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றோம், உங்களோட உறவா இருக்கிறதுக்கு கூப்பிடுறானா இல்லையா? இந்த உறவு முறையை அவங்க கெடுக்கிறதுக்கு அதாவது என்ன செய்யணும்னா, திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுறதுதான் சங்கிகளுக்கு வேலை. இதை வடநாட்டுல வந்து என்ன பண்ணிட்டான்னா, அரசியல் அறிவு பெறாம இருக்கிறவனை எளிதா வந்து அவங்க வந்து வசப்படுத்திக்கிட்டாங்க. இங்க என்ன நடந்துச்சுன்னா, அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், பெரியார் போன்றவர்கள்லாம் மாலை நேரத்து பொதுக்கூட்டங்களை மாலை நேர கல்லூரிகளை போல நடத்தி, அரசியல் வகுப்புகளை நடத்தி மக்களை வந்து என்ன பண்ணிட்டான்னா அரசியல் தெளிவு கொண்டவர்களாக மாத்திட்டான்.
ம். ம்.
அதனுடைய விளைவாக இவன் சமூக நீதி கிடைச்சிச்சு, இவனுக்கு அரசு பள்ளிக்கூடம் கிடைச்சிச்சு, இவனுக்கான வாழ்வாதாரம் கிடைச்சு, அரசு மருத்துவமனையினுடைய உதவி கிடைச்சிச்சு. இவன் எல்லாரும் படிச்சு இவன் என்ன பண்ணிட்டான்னா, ஹிந்தி படிக்காதனால பூரா அமெரிக்காவுக்கு போயிட்டான் எல்லாருமே. இவன் பூரா என்ன செய்யறான், நம்ம அங்கே இந்தி இந்திக்காரன் பூரா என்ன செய்யறான், பானிபூரி விற்கிறவன் பூரா நம்ம ஊருக்கு கிளம்பி விடுறான் கட்டட வேலை பார்க்கறதுக்கு. இதை சொன்னோம்னா வருத்தப்படுறாங்க. அப்போ உங்க மாடல் வந்து திராவிட மாடல்கிட்ட வேலைக்கு வருது, அப்ப இதை விட சிறந்த மாடலை நீங்க ஏன் உருவாக்கல? அது நம்மளோட கேள்வி என்னன்னா, திராவிட மாடல் சிறந்தது என்று சொல்வதை விடவும் அதை விட சிறந்த மாடலை நீங்க ஏன் உருவாக்கல? திராவிட கருத்தியல் தப்பு அப்படின்னு சொல்றவன் இருக்கிறான்ல, அதை விட சிறந்த சமத்துவ கருத்தை சொல்லு பாப்போம் நீனு.
ஆமா, இல்ல அதுதான் பாரத மாடலா இருந்தது. அந்த பாரத மாடல்ல தான் தமிழ் இங்க வந்து ஆரியர் திராவிடர்னு பிளவுவாதம் பண்ணிட்டாங்க, தமிழர் தமிழர் அல்லாதாருன்னு பிளவுவாதம் பண்றாங்க. இந்த திராவிட சித்தாந்தம் தான் இதை பிளந்து விட்டதுன்றாரு.
முகலாயர்கள் வருவதற்கு முன்னால் பாரத மாதா எங்க இருந்தாங்க?
இங்கதான்
எங்க இருந்தாங்க?
இந்தியாவில தான்.
முகலாயர்கள் இந்தியாவிற்குள்ள வருகிற போது ஐநூத்தி நாற்பது சமஸ்தானங்கள் தான் இருந்தது. இந்த இந்த மண் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேரன் வந்து சோழன் அடிப்பான், சோழன் வந்து பாண்டியன் அடிப்பான். இது வந்து கேங் வாரு, ராயன் படம் பார்த்த மாதிரி தான் இருக்கும் அது ஏறத்தாழ.
ஆமா,
ஏன்னு கேளுங்க, இதுல பெரிய வேடிக்கை என்னன்னா, புறநானூற்று வீரம் தமிழனுடைய வீரம், என்னுடைய தமிழ் ரத்தம் அப்படிலாம் பேசுவாங்க தெரியுமா? அதுல காமெடி, முக்கியமான காமெடி என்னன்னா, சேரன் சோழன் அடிக்கிறான், சோழன் பாண்டியன் அடிக்கிறான்னா, தமிழர்கள் தங்களுக்குள்ள வந்து மோதிக்கொண்டு ரத்தம் சிந்தி இருக்கக்கூடிய பச்சை படுகொலை, பங்காளி படுகொலையில தான் இவன் வீரஞ்சூரன் பேசுறான். ராஜராஜன் காலம் சிறந்த காலம் அப்படிலாம் பேசுறாங்கல்ல, என்ன நடந்துச்சு அது மூலமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சமூகத்திற்கு என்ன நன்மை விளைஞ்சது? அப்ப பழம்பெருமை பேசுவதன் மூலமாக, இதுக்கு முன்னாடி உங்க வந்து எங்க எங்க அப்பாவுக்கு ஒரு யானை இருந்ததுன்னு ஒரு கதை இருக்கிறது. எங்கள் பாப்பாவிற்கு ஒரு யானை இருந்ததுன்னு வைக்கம் பஷீர் ஒரு கதை கதை இருப்பாரு.
ஓகே.
இப்ப சோத்துக்கு பிச்சை எடுப்பாங்க, ஆனா ஒரு காலத்துல நாங்க யானை வச்சிருந்தோம்னு சொல்லுவாங்க. இதைத்தான் தமிழ் தேசியம் பேசுறேன் பூரா பேசிட்டு இருக்கான். நம்ம ஒரு காலத்துல எப்படி தெரியுமா அப்படி சொல்லி, இப்ப என்னடா பண்ற அப்படின்னு கேட்டா, இவர் வந்து நாங்க வந்து வருண் ஐபிஎஸ்க்கு கீழே கமெண்ட் போட்டு நாங்க அரெஸ்ட் ஆயிட்டு இருக்கோங்கிறான்.
அப்போ உனக்கு அதிகாரத்தோடு உரையாடுவது என்னங்கிறதே அவனுக்கு தெரியலையே.
ம்
எப்படி நம்ம பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு கட்சி தலைவனுக்கே தெரியலையே. ஒரு தற்கொலைகளினுடைய கூட்டத்தை வந்து வளர்த்தெடுக்கிறான். இப்போ என்ன சொல்றாரு? திராவிட கருத்தியல் தான் நம்மளை வந்து பிரித்து விட்டது அப்படிங்கிறாரு.
ம்
பிரிப்பதற்காகத்தான் நீ வந்திருக்கிற, பிளவு அரசியலுக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க, உங்களால் பிரிக்க முடியவில்லை, அதனால நீங்க என்ன சொல்றீங்கன்னா திராவிட அரசியல் தான் எங்களை வந்து கெடுத்துருச்சு அப்படிங்கிறீங்க.
ம் ம்
இதை விட சிறந்த கருத்துக்களை, சிறந்த பகுத்தறிவை, மனித நேயத்தை, இதை விட மகத்தான கருத்தை உங்கள் சனாதனத்தினால் சொல்ல முடியுமா? நம்ம சவால் விடுறோம்.
இல்ல, அதையே திராவிடம் தான் தப்பா சொல்லி கொடுத்திருக்கு. இந்தியாவின் மதசார்பின்மைன்ற தத்துவமே வேற, உலகத்தின் மதசார்பின்மை இந்தியாவின் மதசார்பின்மை வேற. நாம் அனைவரையும் உள்ளடக்கி தான் ஏற்கனவே இருந்தோம், அதுதான் இதாக இருந்தது. எல்லோரும் ஒரே குடும்பம், வசுதேவ குடும்பகம் தானே இது அப்படின்றாங்க.
அது பசுவை வந்து ஒரு பக்கம் மாட்டிறைச்சியை வந்து உலக அளவில் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு கோமாதான் எங்கள் குலமாதான்னு கும்பிடக்கூடிய வழக்கம் அவங்களுக்கு இருக்கு. பல்கீஸ் பானுவை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த கூட்டம் தான் சொல்லுது, வக்போர்டு சட்டத்தை ஏன் திருத்தணும்னா இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கிறதுக்காகங்கிறான். பல்கீஸ் பானுவை ஏன்டா கூட்டு பாலியல் வல்லுறவு பண்ணிய அப்படின்னு கேட்டா அந்த செஞ்சவன் பூரா நல்லவன் வேற சொல்றாங்க நம்மகிட்ட. உலகத்துல ரேப் பண்ணவன நல்லவன் சொல்ற கட்சி உலகத்துல எங்கேயாவது உண்டா? இந்த வார்த்தையவே நம்ம வந்து வெறுக்கிறோம். நம்ம பாலியல் வன்புணர்வை ஒரு கட்சி வந்து தங்களுடைய பிரகடனமாக வந்து ஒருத்தன் வந்து இந்த உலகத்துல பேசுறாங்கிறது இதை விட வெட்ககரமானது. அதாவது மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாது. தந்தை பெரியார்.
இப்ப இவ்வளவு பிரச்சனைக்குரிய கருத்துக்களை வந்து ஆளுநர் பேசுறாரு. அவரு கொடுக்குற தேநீர் விருந்துக்கு நம்ம போகணுமா? அதுவும் ஸ்டாலின் போகணுமா? திராவிட மாடலை முன்னெடுப்பவர் திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தத்தை இப்படி பேசி கொண்டிருப்பவரோட தேநீர் அருந்த போகணுமா அப்படின்னு கேக்குறாங்க.
அதுங்க அரசியல்ல வந்து நான் வந்து உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குல்ல, பர்சனல் சென்டிமெண்ட். சில பேரோட நமக்கு பிடிக்கலன்னா அவன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான்ல, இதை அரசியல்ல செய்யவே முடியாது.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அரசியல்ல தினசரி rahul gandhi யை பார்த்து தான் மோடி பேசணும். அதுதான் அவர் வரமாட்டேங்கிறார் நாடாளுமன்றத்துக்கு. அது எப்படியாவது கூட்டம் வந்துடலாம்னு பாக்குறாங்க. அமித்ஷாவும் மோடியும் ஏன் வரமாட்டேங்கிறாங்க? நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு தில்லு கிடையாது, மக்கள் பிரச்சனையை விவாதிக்க தில்லு கிடையாது. இதே நிலைமை வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, ஆளுநருக்கு வந்து கொஞ்சம் மன ரீதியான ஒரு நெருக்கடியை தருவதற்கு திமுகவினுடைய எல்லா நிர்வாகிகளும் போய் அந்த அமைச்சரவை சார்ந்தவர்கள் போய் சந்திக்கணும். இந்த இந்த மத்திய அரசுக்கான கோரிக்கைகள் அவர் மூலமாக இந்த தமிழ்நாட்டை நீ எதையுமே நீ வந்து ஒரு புள்ளையும் கொடுக்க முடியாது.
ம்
கடந்த மூன்று மாதங்களாக அவர் அடக்க ஒடுக்கமா இருக்கிறாரு. அவர் ஆளுநர் பதவியும் முடிந்து விட்டது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்ச நாள் பாருங்க, அவரு பேசுறதை கொஞ்சம் குறைச்சிருந்தாரு. இப்பதான் லேசா வந்து திரும்ப ஆரம்பிக்கிறாரு, திராவிட கருத்தியல் தான் நம்மை வந்து பிரித்து விட்டது அப்படிங்கிறார். நான் என்ன சொல்றேன், திராவிட கருத்தியல் பிரித்து விட்டதுல நீ சேர்த்து வை வந்து இந்த மனிதர்களை ஒன்று கூட்டுறதுக்கு உன்ட்ட என்ன தத்துவம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். திராவிட கருத்தியல் தவறுன்னே வச்சுக்கோங்க, உங்க கருத்துப்படி நீங்க தவறுன்னு சொல்றீங்க, ரைட். அதை விட மகத்தான தத்துவத்தை ஏன் உன்னால் கொடுக்க முடியல? அதை விட மகத்தான சிந்தனை உன்னால ஏன் செய்ய முடியல அப்படின்னா, இங்க நான் என்ன சொன்னேன், இங்கேயும் ஜெய் ஸ்ரீராம் இருக்கிறது. அந்த ராம் என்பது மதவெறியை பரப்புகிற ராமனாக இல்லை, ஈவே ராமசாமியாக இருக்கிறது. இதுவும் ஜெய் ஸ்ரீராம் தான். இங்கு ராமசாமி வெற்றி பெற்றிருக்கிறாரு. இங்க இருக்கிற ஜெய் ஸ்ரீராம் என்பது பகுத்தறிவுக்கான ராமசாமியினுடைய வெற்றி. அது ஈவே ராமசாமியின் வெற்றி தான் இது.
இது ஜெய் இது ஜெய் ஈவி ராம்.
ஈவி ராம் இது. நான் சொல்றேன் ஜெய் ஈவி ராம், இதுதான் எங்களுடைய தத்துவம். உன்னுடைய, அதாவது நான் என்ன சொல்றேன், கதையில் எழுதப்பட்ட காவியத்தில் எழுதப்பட்ட ராமன் இவ்வளவு பெரிய இது இவ்வளவு பெரிய வன்முறையாளனே கிடையாது. நீ கலவர ராமனை உருவாக்கியிருக்க. கல்யாண ராமன் எத்தனையோ ராமனை வந்து கதைகள் எழுதி வச்சிருக்கான். பல முன்னூறுக்கும் மேற்பட்ட ராமாயணம் இருக்குங்கிறாங்க வால்மீகி. அந்த வால்மீகி எழுதின ராமாயணத்துல இருந்து இவர் வேற ஒரு ராமாயணத்தை எழுதுறாப்புல. அவங்க பூரா அசைவம் சாப்பிட்றாங்க வால்மீகியில, இங்க இருக்கிற சைவம் சாப்பிட்றான். கம்பன் வந்து சைவம் மாத்திட்டான். இதெல்லாம் கற்பனை காவியம். அதை வைத்துக் கொண்டு மனிதர்களை பிளவு செய்கிற அரசியலை வடநாட்டுல உங்களால சிறப்பா செய்ய முடியுது, தமிழ்நாட்டுல உங்களால முடியல.
இல்ல, இப்ப இவ்வளவையும் சரி செய்வதற்கு ஸ்டாலின் நேர்ல போறதுனால என்ன மாறிட போகுது? அவர் கையெழுத்து போட போறது இல்ல, திராவிட கருத்தியலை பத்தி தன்னுடைய சித்தாந்தத்தை மாத்த போறது இல்ல. இப்பவும் கூட தன்னுடைய ப்ரொஃபைல்ல அவர் பின் பண்ணி வச்சிருக்கிறது திராவிட மாடல் என்பது மக்களை ஏமாற்றுகிறது அப்படின்னு அவர் கொடுத்த பேட்டியை தான் பின் பண்ணி வச்சிருக்கிறாரு. எதுவுமே மாறாத ஒருத்தர் டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறதுன்றது ஒரு பெரிய செய்தி இல்லையா? போய் பார்க்கிறது எப்படி செய்தியா மாறும்?
இல்ல, ஏற்கனவே புறக்கணித்தார்கள். புறக்கணித்த போதும் அவர் வந்து எந்த மாற்றமும் அவரிடத்துல வந்து ஏற்படலை. அவரை வந்து சட்டமன்றத்திலேயே கூட பாதியிலேயே எழுந்து போன அந்த மரபை மீறிய செயல்களையும் அவர் செய்தாரு. அவர் தொடர்ச்சியாக வந்து என்ன பண்றாருன்னா, அவரால் வந்து இந்த எதையுமே இந்த வேரை அசைக்க முடியல.
ஆ
அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ஏதோ இந்த கருத்தியல் வந்து ஒரு மேம்ப ஒரு அரசியல் கட்சியின் கருத்துன்னு அவர் தவறாக கருதுறாரு.
ஆ
திராவிட கருத்தியல் என்பது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய கருத்தியல்னு அவர் தவறாக கருதுறாரு. அது ஒவ்வொரு ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு இயக்கம். அது அது கடந்த காலங்கள்ல இன்றைக்கு நடுத்தர வர்க்கமாக இருக்கிறவர்கள், பிற்படுத்தப்பட்டவனா இருக்கவன், ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கவன், சிறுபான்மை மக்களா இருக்க, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலையில வந்து ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு விருதுகளை வழங்கினாங்க.
ம்
அதுல சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பல பேர் இயல்பாக விருது பெறுறாங்க.
ம்
இது வட மாநிலத்துல சாத்தியமா? யூபியில வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ஒரு இஸ்லாமிய பெண் வந்து விருது பெறுவது என்பது அங்கு சாத்தியமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இது வந்து இந்த மண்ணினுடைய கலாச்சாரமாக, பண்பாடாக, அரசியல் ரீதியாக அண்ணா போன்றவர்களால, தந்தை பெரியார் போன்றவர்களால இந்த மண்ணை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்குள்ள ஒரு நச்சு விதையை ஊண்டுவதற்கு, இதை ஊன்றி வந்து வளர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் இவர் வந்து தொடர்ந்து வந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறார். நீட்ல தோற்றதை விடவும் நீட்டுக்காக பேசி இவர்கள் தோற்றது அதிகம். அதனால தொடர்ச்சியாக ஆளுநர் வந்து தமிழ்நாட்டிலே பாடம் கற்றுக்கொள்வதற்கு வந்திருக்காரு. எப்படி லண்டனுக்கு படிக்க போறேங்கிறாப்புல அண்ணாமலை, நான் கூட அடிக்கடி சொல்றேன் எல்லாருக்கும், அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு திமுகவினுடைய கிளை செயலாளர்கிட்ட நீ அரசியல் கற்றுக்கொள்ளலாம், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கடைசி தொண்டன்டே நீ அரசியல் கற்றுக்கலாம். மக்களிடம் தான் அரசியல் இருக்கிறது. அரசியல் வந்து லண்டன்லயோ பல்கலைக்கழகங்களையோ இல்லை, அது மக்களினுடைய உணர்வுகள்ல அன்றாட வாழ்க்கையில இருக்கு. இதை வந்து புரிவதற்கு ஆளுநருக்கு ஒரு பாடம் கற்பிக்க கற்பிக்க ஆளுநருக்கு ஒரு பாடம் கற்பிப்பதற்கான வாய்ப்பாகத்தான் இதை பார்க்கிறேன். அதனால அரசு ரீதியான மரபு ரீதியான ஒரு சந்திப்பை புறக்கணித்தார்கள். புறக்கணிப்பிலும் அவர் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. நேரில் சந்திப்பதிலாவது பாடம் கற்றுக் கொள்கிறாரா என்கிற முயற்சி தான்.
இல்ல, இன்னொரு விவாதமும் வருது. ஆளுநருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அது நீட்டிக்கப்பட்டது அப்படின்ற அறிவிப்பு இன்னும் வெளியாகல, குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு அந்த ஆர்டர் காப்பி இன்னும் கொடுக்கல, அப்ப பதவியிலே இல்லாத ஒருத்தர் கூப்பிடுறாருன்னு நீங்க போறீங்களா, என்ன ஏமாத்த பாக்குறீங்களா அப்படின்னு நாம் தமிழர் தரப்புல இருந்து கூட விமர்சனம் வந்து
எப்பவுமே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில அவர்களுக்கு அரசியல் சாசனமோ இங்க இருக்கக்கூடிய உரிமைகளோ எதுவுமே தெரியாது. அவங்கள பொறுத்தவரையில, ஏன்னா நான் வந்து கட்சிக்காரனுக்கு தெரியாதுன்னு நான் சொல்லல, கட்சி தலைவருக்கே தெரியாது. அன்னை சீமான் திடீர்னு என்ன சொல்லுவாப்ல, நான் ஒரு நெய்தல் படையை நடத்துவேன், கப்பல் படையை வந்து நான் நடத்துவேன் அப்படிவாப்ல. இந்த பேர்லாம் கேட்கறதுக்கு அழகா இருக்கு, நெய்தல் படையெல்லாம் ஆசையை வெளிப்படுத்துறாருல.
அவருடைய ஆசையை வெளிப்படுத்துறாரு.
இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சேர சோழ பாண்டியர்கள் காலத்துல வாழ்றது மாதிரி நினைக்கிறாப்ல. நம்மளா ஒரு பத்து பேரை படகை கொண்டு போய் எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாப்ல. இது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல, ராணுவத்தின் கட்டுப்பாட்டுல தான் கப்பற்படை இருக்கு. இருந்துச்சுன்னா நம்ம, நான் என்ன சொல்றேன், மாநில அரசின் கட்டுப்பாட்டிலே வந்து நெய்தல் படை அமைக்க முடியும்னா ஒரு தமிழ் மீனவன் கூட சுடப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, நம்மளே பாதுகாத்திருக்கலாமே. அந்த அதிகாரம் நமக்கு இல்லை. அது நான் என்ன சொல்றேன், எல்லா அதிகாரத்தையும் மத்திய அரசாங்கம் வந்து குவித்து வைத்திருக்கிறது. அதுல இருந்து நம்ம பங்கு கேட்கிறோம், அதைத்தான் மாநில சுயாட்சின்னு சொல்றோம், எங்களை சமத்துவமாக நடத்துங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த விவரமே தெரியாம நான் ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன், நீ போய் இட்லி சாப்பிட்டாலே உனக்கு தெரியாம அவன் பில்லுல ஏத்தி விடுறான் அதை. நீ சினிமா தேட்டருக்கு போனா இங்க ஜிஎஸ்டி கட்டுறாங்கிறது உனக்கே தெரியாது. நீ காபி சாப்பிட்டாலே அவங்க ஜிஎஸ்டி போட்டுருவாங்க. ஏதோ நம்மளை கேட்டு அவங்க எடுக்கிறது மாதிரி. ஏங்க, நீங்க ரத்தம் எடுக்கும் போது அவன் ஊசியை போட்டு நமக்கு ரத்த தானம் கொடுக்குறோம்னா எடுப்பான், அனுமதி கேட்டு நாங்கள் குத்திக்கிறவான்னு கேட்பான் இல்லையா? கொசு அனுமதி கேட்குமா? கேட்காது. இவங்க போடுற ஜிஎஸ்டி எல்லாம் கொசு கடிக்கிறது மாதிரி. ஆனா அந்த கொசு ஒழிக்க முடியல. இவன் வரியை வாங்குறான், திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறான் நமக்கு. நம்ம வரி பணத்தை வாங்கிட்டு போய் அவன் உத்தரப்பிரதேசத்துல ரோடு போடுறேங்கிறான். இதை நம்மளால பேச முடியல. இதையே பேச முடியாம இருக்கும்போது நான் மாநில முதலமைச்சர் ஆயிட்டேன்னா நெய்தல் படையை நடத்துவேன், ஜிஎஸ்டி நடத்து நான் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தன் இப்படித்தான் பேசுவாங்க.
இல்ல, அதெல்லாம் தப்பா இருக்கலாம்.
ஆளுநருடைய
ஆனா ஆளுநர் பதவிக்காலம் குறித்து கேட்கிற கேள்வி ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப நியாயமான கேள்வி போல தெரியுது.
ஆமாங்க, ஆளுநர் பதவியை ரத்து செய்வதற்கான அதிகாரம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒருவேளை வந்து அவங்க முதலமைச்சராகி வழங்கப்பட்டா நம்ம வரவேற்கலாம். அப்படி ஒண்ணு இல்லையே. இங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கிறது? இன்னொரு ஆளுநர் நியமிக்கப்படுகிற வரைக்கும் அவர் தான் நீடிப்பாருங்கிறதா ஏற்கனவே இங்க சட்டத்துல இருக்கு. அப்ப இது குடியரசுத் தலைவர் வந்து திரும்ப பெற்றுக் கொள்ளணும். இவங்களை வந்து அந்த எந்த அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் நியமிச்சிச்சோ அவங்க தான் திரும்ப பெற்றுக் கொள்ளணும். நமக்கு அந்த அதிகாரம் தான், நம்ம தான் என்னைக்கே பேக்கப் பண்ணியிருப்போமே, பொட்டி சட்டிலாம் கட்டி நேரம் அனுப்பிச்சிருப்போமே. அந்த வாய்ப்பு நமக்கு அதிகாரத்துல இல்லை, நமக்கு அந்த உரிமை இல்லைங்கிறதே புரியாம ஒரு கற்பனை சாம்ராஜ்யத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சி வாழ்றாங்க. அது வந்து ஒரு திரிசங்கு சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே நரகமும் இல்லை சொர்க்கமும் இல்லை, நடுவுல ஒரு கற்பனை இருக்கு இல்லையா? அதனால நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் வந்து தங்கள் பகல் கனவை கலைத்து கொண்டு கொஞ்சம் சட்டத்திட்டங்களை எல்லாம் படிங்க, அரசியல் படிங்க. படிச்சாதே தெரியும். இல்லாட்டினா நீங்க கடைசி வரைக்கும் வந்து ஆமக்கறி திண்ட கதையவே கேட்டு அரிசி டன்னு வந்து கப்பலில் போனாங்க, யானையை ஏற்றிட்டு போனாங்க நம்ம முன்னோர்கள்லாம். மகாபாரதத்துல போர் நடக்கும்போது நம்ம ஊர்க்காரங்க தான் சோறாக்கி போட்டாங்கன்னு ஒரு முட்டாள் பேசுறதை வந்து கைதட்டுறாங்க பாருங்க. இந்த கொடுமையெல்லாம் இல்லாம போகணும்னா கொஞ்சம் நாம் தமிழர் கட்சியின தம்பிகள் வாசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த நாம் தமிழர் கட்சியில அவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கு. இந்த திராவிட இயக்க அரசியல் மீதான ஒரு விமர்சனம் இருக்கு. நம்ம மண்ணை மாத்திர முடியாதா, இந்த மண்ணை பொன்னாக்கிற மாட்டோமான்ற ஒரு கனவு இருக்கு. அந்த கனவு கொண்ட இளைஞர்களை வந்து நம்ம அப்படி வந்து மலினமா சொல்லிடணுமா, அவங்க படிக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறதா?
ஏங்க, அரசியல்ல அவங்க எல்லாம் வந்து ப்ரீகேஜி, இப்போ எல்கேஜி யூகேஜி எல்கேஜிலாம் பாஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது அவைகளுக்கு எல்லாமே புரிஞ்சிருது. யாராவது நாம் தமிழர் கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி எப்படின்னா ஒரு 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 கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மாதிரி, ஒருத்தன் வந்து இறங்குவான், இன்னொருத்தன் வந்து ஏறுவான். அந்த கட்சியில யாராவது நிரந்தரமாக நீங்கள் சீமானை கழிச்சுட்டு அந்த கட்சியில யாராவது இவர் வந்து இந்த கட்சியில நிரந்தரமா இருக்கிறாரு அப்படின்னு யாரையாவது அடையாளம் காட்டுங்க. எனக்கு தெரிந்து வெற்றி குமரன் தான் மதுரையில வந்து அவரை வந்து தலைவரை ஆக்குவதற்கு அதிகமாக பாடுபட்டவர் வெற்றி குமரன். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிட பொறியாளர். தன்னுடைய செல்வத்தை பூரா சேர்த்து வச்ச செல்வத்தை பூராமே அண்ணனுக்கு வந்து விமான சீட்டு போடுறது, ஹோட்டல் விடுதிகளை வந்து இது பண்றது எல்லாமே அவர் தான் செய்வார்.
Radisson Blu.
எல்லாமே வந்து மிகப்பெரிய இடங்கள்ல எல்லாம் அவருக்கு வந்து ஜிம்முக்கு போறதுக்கெல்லாம் அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு, எல்லாமே செஞ்சாரு. கடைசியில் அவர் நிலைமை என்னாச்சு, அவரை தூக்கி வெளியே போட்டாங்க. இதே தான் அந்த கட்சி. அந்த கட்சியை பொறுத்தவரையில கொஞ்சம் பேர் வருவான், கொஞ்சம் பேர் போவான். அது மாதிரியான ஒரு இடம் அது. அதுக்கு நிரந்தரமான ஒரு தோற்றம் கிடையாது. அது என்ன ஒரு கற்பனையில வாழ்றாங்கன்னா, திமுக அதிமுக அல்லாத மூன்றாவது இடம் என்று ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல தான் கடந்த காலங்களில் விஜயகாந்த் இருந்தார். டென் பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்கிறார், ஒரு பத்து சதவீதத்தை கடந்திருக்கிறார். ஆனா கட்சி இன்னைக்கு இல்லாமல் போச்சு. அதற்கு முன்பு அந்த இடத்திற்குள்ள வைகோ இருந்திருக்கிறாரு, பாமக இருந்திருக்கு, யாருமே தேரலை. இது நிரந்தரமான வாக்கு வங்கியாக இருந்தது கிடையாது. அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லாத ஒரு உளறலை தான் அவர்கள் தொடர்ந்து வெளிப்படுத்துறாங்க.
ஆனா ஒரு விஷயம் நிரந்தரமா இருக்க, சீமானுடைய வளர்ச்சி. முதல்ல வளசரவாக்கத்துல இருந்தாரு, இப்போ வந்து ஈசிஆர்ல இருக்கிறாரு. வீட்டு வீடு வந்து முதல்ல ஒரு கிரவுண்டுல இருந்தாரு, இப்ப பல கிரவுண்டுல அவர் இருக்கிறாரு. சில ஒரு கார் வச்சிருந்தாரு, இப்ப சில பல கார்கள் வைத்திருக்கிறார். இது இந்த மாதிரி அவருடைய வளர்ச்சி மட்டும் அப்புறம் எப்படி சாத்தியப்படுது?
அது நீங்க ஒரு கட்சி வந்து வளர்ச்சி பெற முடியாம போறது, ஒரு கட்சி வந்து மக்கள்கிட்ட போக முடியாம போறது, பதினாலு வருஷமாச்சு. ராமாயண பாஷையில சொன்னா வனவாசம் முடிஞ்சிருச்சு அவருக்கு. இன்னும் அந்த அரசியல் கட்சியை வந்து அவரால் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியல, அதிகாரத்தை நோக்கி நகர்த்த முடியல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாம பாத்துக்கிறாரு. அது கவனிச்சீங்களா?
ம்
இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க அண்ணாவின் பெருமையை அண்ணா பேச முடியாதனால கலைஞர் பேசுறாரு.
ம்
கலைஞரின் பெருமைகளை அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திருச்சி சிவா போன்றவர்கள், சிந்தனை மிக்கவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அதை பேசுவாங்க.
இவங்க என்ன செய்யறாங்கன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாம நாம் தமிழர் கட்சியை பாத்துக்கிறாங்க.
ம்.
அதனுடைய விளைவு என்னன்னா அவன் வந்து அடையாளம் பெற்றுட்டான்னா வேற கட்சிக்கு போயிருவான். அதனாலதான் காளியம்மாவை வந்து பிசுறுன்னு சொல்றது. சில பேரை ஏன் மசுறுன்னு சொல்றதுன்னா அது போயிடும். மசுறுனா அது வந்து கொஞ்ச நாள்ல உளுந்துரும் இல்லையா, அதனால அதுதான் சொல்றாரு அவரு. அதனால அந்த அரசியல் கட்சியை பொறுத்தவரையில அவர் மட்டும்தான் டெவலப் ஆகுற மாதிரி விஷயங்களை அவர் உருவாக்கி இருக்கிறாரு. அதனால அண்ணன் வந்து வளர்ச்சி பெறுவது கட்சி ரீதியாக தத்துவ ரீதியாக வளர்ச்சி பெறாம அவர் தனி மனித வளர்ச்சி பெறுவதை நான் வந்து வாழ்த்துறேன்.
நிறைவா ஒரே ஒரு விஷயம், ஆளுநருக்கும் சீமான் அவர்களுக்கும் ஒரு விஷயத்துல மட்டும் ஒற்றுமை இருக்கிறது. அது இந்த திராவிடத்தின் மீதான எதிர்ப்புணர்வு. இந்த திராவிடம் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவவில்லை அப்படின்னு சீமான், அதுவே பொய்யான தத்துவம்னு சீமான் சொல்றாரு. ஆளுநரும் அதே தான் சொல்றாரு. இந்த ஒற்றுமையை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வந்து ஆடு கோயின்சிடன்ஸா அல்லது வேற ஏதாவது செய்தி இருக்கா இதுல?
சீமான் வந்து திராவிட இயக்கத்தால் வளர்க்கப்பட்டவர். பெரியாரின் கருத்துக்களை வந்து ஒரு பதினாறு ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக மேடைகள் தோறும் பேசி அதன் மூலமாக அரசியல் அடையாளம் பெற்றவர். அவர் வெற்றிகரமான திரைப்பட இயக்குனர் கூட இல்லை. அவர் முழுக்க முழுக்க அந்த தம்பி என்கிற ஒற்றை படத்தை தவிர எல்லாமே தோல்வி படம் அவருக்கு. அப்ப அவரை அடையாளப்படுத்தியது எதுனா திராவிட கழக மேடைகள் தான், பெரியாரிய இயக்க மேடைகள் தான் அவரை வந்து அடையாளப்படுத்தினாங்க. குளத்தூர் மணி, பாவலர் அறிவு அறிவுமதி போன்றவர்கள் தான் அவர் அடையாளப்படுத்தினாங்க. கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் அடையாளப்படுத்தினாங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்ல கூட வந்து மாநாட்டில எல்லாம் பேசியிருக்கிறார் அவர். இப்படித்தான் அவர் பெரியார் விருது பெற்றவர். ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து, தந்தை பெரியாரினுடைய விருது பெற்றவர் சீமான். அதனால அவர் வந்து என்னன்னா ஒரு மரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு கோடாரி காம்பு அவர். அந்த மரத்தையே வெட்டுறதுக்காக பயிர் அவன். ஆனா ஆர் என் ரவிட்ட இந்த நான் நேர்மையை பார்க்கிறேன். ஏன்னா அவர் சித்தாந்தத்துக்கு அவர் உண்மையா இருந்திருக்கிறாரு. சீமான் பெரியாரிய தத்துவங்கள்ல இருந்து வந்தவர், தடம் புரண்டவர் அவர். அதனால ஆளுநர் ரவி சீமானோடு ஒப்பிடுவது போது ஆளுநர் ரவி வந்து உயர்ந்தவர். ஏன்னா அவர் பேசுற தத்துவம் நமக்கு எதிராக இருந்தாலும் சமத்துவத்துக்கு எதிராக இருந்தாலும் அவர் அவர் கொள்கைக்கு அவர் உண்மையா இருக்கிறார். சீமான் மட்டும்தான் தன் கொள்கைக்கு எதிரானவர். அவர் முன்னுக்கு பின் முரணான அவருடைய கடந்த கால பேச்சு, திராவிட இயக்கத்துல பேசின பேச்சுக்கள்லாம் நீங்க இன்னைக்கு எடுத்து போட்டீங்கன்னா சீமான் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்காருன்னு நமக்கு தெரியும். அதனால சீமானையும் ஆளுநரையும் ஒப்பிடுவதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஆளுநருக்கு இருக்கிற யோக்கியதை, ஒரு அயோக்கியத்தனத்திலையும் ஒரு யோக்கியன், அந்த கேங்குக்கும் கரெக்டான ஆளு, அந்த உண்மைத்தன்மை சீமானிடம் இல்லை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.